எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திமுக தனது ஊழலை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துபவர்கள் மீது காவல்துறையையோ குண்டர்களையோ ஏவுவது வழக்கமாகி இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திருச்செந்தூர் கோவிலுக்குள் பக்தர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் கழிப்பறைகளின் அவல நிலையை காணொலியாக வெளியிட்ட தமிழக பாஜகவைச் சேர்ந்த பிரதீப் ராஜன் வீட்டிற்கு அதிகாலை நான்கு மணிக்கு காவல்துறையை அனுப்பி திமுக அரசு மிரட்டியுள்ளதாக கூறியுள்ளார். திமுக அரசின் இந்த அராஜக போக்கினை வன்மையாக கண்டிப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள நாற்பது சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டணம் உயரவுள்ளது. சுங்கச்சாவடிகளில் ஒவ்வொரு ஆண்டும் இரு கட்டங்களாக சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டில் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்து எட்டு சுங்கச்சாவடிகளில் வானகரம், செங்கல்பட்டு, பரனூர், திண்டிவனம், ஆத்தூர், சூரப்பட்டு, பட்டறை பெரும்புதூர் உள்ளிட்ட நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்பட உள்ளது. ஏப்ரல் மாதம் முதல் உயர்த்தப்படவுள்ள சுங்க கட்டணத்தின் அளவு குறைந்தபட்சம் ஐந்து ரூபாய் முதல் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இலங்கை சிறைகளில் தவிக்கும் தமிழ்நாட்டு மீனவர்களை சந்திக்க ஐந்து பேர் கொண்ட குழு இன்று செல்கிறது. ராமேஸ்வரத்தில் இருந்து விசைப்படகு மீனவர் சங்க ஒருங்கிணைப்பாளர் சேசுராஜா தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் இலங்கை செல்ல உள்ளனர். அதற்காக மண்டபத்தில் இருந்து அதற்காக மண்டபத்தில் இருந்து நேற்று இரவு ரயிலில் புறப்பட்டனர். இந்த ஐந்து மீனவர்களும் இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் திருச்சியில் இருந்து கொழும்புவுக்கு விமானத்தில் செல்கின்றனர். பறிமுதல் செய்த படகுகளை பார்வையிட்டு மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண இலங்கை மீன்வளத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைக்க உள்ளதாகவும், ஆறு நாட்கள் இலங்கையிலேயே தங்கியிருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி தமிழகம் வர திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பிரபல கராத்தே மாஸ்டர் ஷிஹான் உசைனி சென்னையில் இன்று அதிகாலை காலமானார். அவருக்கு வயது அறுபது. கராத்தே மாஸ்டரான ஷிஹான் உசைனி வில்வித்தை பயிற்சியாளர், ஓவியர், சமையல் கலைஞர் என பன்முகத்திறன் கொண்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான புன்னகை மன்னன் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இந்த நிலையில் இரத்த புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த அவர் இன்று காலை சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உயிரிழந்தார். ஷிஹான் உசைனியின் உடல்நலக்குறைவை கருத்தில் கொண்டு அவருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக தமிழக அரசு சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்தப்படவுள்ள தேர்வுகளின் அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதமும், ஆயிரத்து இருநூற்று ஐந்து பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்யும் அறிவிப்பு செப்டம்பரிலும் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும் என்பது தொடர்பான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் நேற்று வெளியிடப்பட்டது. அதில் மொத்தம் ஒன்பது தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் நான்கு அறிவிப்புகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவை. ஐந்து மட்டுமே புதிய அறிவிப்புகள் ஆகும். ஜாமீன் பெற்ற கைதிகள் சிறையில் இருந்து வெளிவருவதில் தாமதம் ஏற்பட்டால் அது மனித உரிமை மீறல் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜாமீன் கிடைத்தபின் எந்த கைதியும் சிறையில் இருப்பதை தவிர்க்கும் நடைமுறையை பின்பற்றுமாறு சிறை அதிகாரிகள் சட்டப்பணிகள் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜாமீன் பெற்ற பின்னும் எண்ணூறுக்கு மேற்பட்ட கைதிகள் சிறையில் உள்ளதாக வெளியான செய்தியின் அடிப்படையில் நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்திய நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெங்களூரு அணிகள் மோதும் I P L போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை தொடங்க உள்ளது. பதினெட்டாவது I P L தொடர் கோலாகலமாக தொடங்கியுள்ள நிலையில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சென்னை மும்பை அணிகளுக்கு இடையேயான போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் சென்னையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு சென்னை பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை ஆன்லைன் மூலம் இன்று காலை பத்து பதினைந்து மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.